அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள்.
முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த 4 ராசிகள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்கும் பக்தர்கள் உலகெங்கிலும் இருக்கின்றனர். மேலும் நீங்கள் எந்த ராசியாக இருப்பினும் நீங்கள் முருகா என்று மனமுருகி அழைத்தால் அடுத்த சனமே உங்கள் முன் நிற்பார். இருப்பினும் ஜோதிட சாஸ்திரங்கள் படி இந்த 4 ராசிகள் அவருக்கு மிகவும் பிடித்தமானவை. முதலில் மேஷராசி என்பர்கள். மேஷ ராசியில் ஆட்சி அதிபதி செவ்வாய் முருகரின் அம்சம் என்பதால் இவர்களுக்கு வாழ்வில் தன்னம்பிக்கை மற்றும் எதிலும் வெற்றி காணும் வலிமை முருகர் அருளால் கிடைக்கும். சிம்மராசி என்பர்கள். சிம்ம ராசி நெருப்பு ராசி என்பதால் இவர்கள் முருகப்பெருமானை வணங்கினால் அரசாங்க பதவிகள் மற்றும் பணியிடத்தில் உயர்ந்த பொறுப்புகளை அடையலாம். virichigam ராசி என்பர்கள். virichigam ராசியும் செவ்வாய்க்கு அதிபதி என்பதால் இவர்கள் முருகர் அருளால் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். thanusu ராசியும் நெருப்பின் தன்மை கொண்டமையால் முருகரின் ஆசைகளுடன் வாழ்வில் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.